கவலைகள் பெரும்பாலும் நம் எண்ணங்களிலிருந்து எழுகின்றன. குறிப்பாக எதிர்மறையான விளைவுகளில் கவனம் செலுத்தும் போது இந்த எண்ணங்கள் கவலை மற்றும் மன அழுத்தத்தின் சுழற்சியை உருவாக்கி வாழ்க்கையின் நிச்சயமற்ற தன்மையால் நம்மை அதிகமாக பாதிக்கும். உதாரணமாக, நீங்கள் உங்கள் வேலையிடத்தில் ஒரு முக்கியமான செயல் திட்டத்தை விளக்க வேண்டி இருப்பதாக கற்பனை செய்து பாருங்கள். அப்போது அது எப்படியெல்லாம் தவறாக போகலாம் என்று நீங்கள் எவ்வளவுக்கு எவ்வளவு அதிகமாக நினைக்கிறீர்களோ அவ்வளவுக்கு அதிகமாக நீங்கள் அழிவு தரும் காட்சிகளை கற்பனை செய்ய தொடங்குவீர்கள். நீங்கள் பேச வேண்டிய வரிகளை மறந்து விடுவது, ஆயத்தமில்லாமல் இருப்பது அல்லது சக ஊழியர்கள் எப்படி மதிப்பீடு செய்வார்கள், இப்படியான எதிர்மறை சிந்தனையின் இந்த சூழல் உங்கள் கவலைகளை மட்டுமே அதிகரிக்கிறது. ஆனால் இங்கே முக்கியமானது, இந்த எதிர்மறை எண்ணங்களை நாம் எவ்வளவு அதிகமாக விட்டு விடுகிறோமோ அவ்வளவுக்கு நம் மனம் அமைதியாகிவிடும். எல்லாவற்றையும் நம்மால் கட்டுப்படுத்த முடியாது, ஆனால் நாம் எவ்வாறு பதிலளிக்கிறோம் என்பதை கட்டுப்படுத்தலாம். ஒவ்வொரு நாளும் ஆயிரக்கணக்கான எண்ணங்கள் தோன்றுவது இயல்பானது. அவற்றில் பல எதிர்மறையாக இருக்கும். அவற்றை நம் மனதில் தங்குவதற்கு அனுமதிக்கும் போது தேவையற்ற கவலையை உருவாக்குகிறோம். இருப்பினும் சில எண்ணங்கள் செயல் தேவைப்படும் உண்மையான கவலைகளை அடிப்படையாக கொண்டவை என்பதை புரிந்து கொள்வது முக்கியம். மற்றவை ஒருபோதும் நடக்காத விஷயங்களை பற்றிய கவலைகள். ஒரு நடைமுறை உதாரணம், நீங்கள் ஒரு வேலைக்கான நேர்காணலை பற்றி கவலைப்படுகிறீர்கள் என்றால் தோல்வி பயத்தில் கவனம் செலுத்துவதை விட அந்த நேர்காணலுக்கு தயார் செய்ய முன்முயற்சி நடவடிக்கைகளை எடுக்க அந்த பெரிய நிறுவனத்தை பற்றி ஆராயுங்கள். பொதுவான நேர்காணல் கேள்விகளை பயிற்சி செய்யுங்கள் மற்றும் சூழ்நிலைகளை நம்பிக்கையுடன் கையாள்வதை நீங்களே கற்பனை செய்து பாருங்கள். உங்களை தயார்படுத்தி உங்கள் திறனை நம்புவதன் மூலம் நீங்கள் கவலையிலிருந்து கட்டுப்பாட்டுக்கு மாறுவீர்கள். நினைவில் கொள்ளுங்கள், பயம் அல்லது சந்தேகம் பற்றிய எண்ணங்களை மனதிற்குள் நுழைய அனுமதிக்காதீர்கள். ஏதேனும் உங்களுக்கு உண்மையிலே கவலை இருந்தால் நடவடிக்கை எடுத்து ஒரு திட்டத்தை உருவாக்கவும். உங்களால் முடிந்ததை செய்தவுடன் உங்கள் வழியில் வரும் அனைத்தையும் கையாள உங்களை நம்புங்கள். இந்த அணுகுமுறை கவலையின் பிடியை குறைக்க உதவுகிறது மற்றும் மன அமைதிக்கான இடத்தை உருவாக்குகிறது. அன்புடன் உங்கள் மதுரை தமிழன். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருந்தால் லைக் பண்ணுங்கள் மற்றும் உங்கள் கருத்துக்களை மறக்காமல் பதிவு செய்யவும். மேலும் இதுபோன்ற நல்ல தகவல்களை பெற விரும்பினால் எனது சேனலில் இணைந்து தொடருங்கள். உங்களது ஆதரவினால் தான் இந்த சேனல் மட்டுமல்ல, நல்ல கருத்துக்களும் நாலு பேருக்கு போய் சேரும். அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை வளர்ந்து கொண்டே இருங்கள், செழித்து கொண்டே இருங்கள், சிறந்தவராக வளர்ந்திருங்கள். விரைவில் மீண்டும் சந்திப்போம்.